ஐயாவுக்கு வணக்கம். நான் வந்து மை வீட்டில் வந்து உறுப்பினராக இருக்கேன். இப்போ அஞ்சு மாசமா அந்த அவரோட பொய் வழக்கு போட்டு கேஸ் நடத்திட்டு இருக்கிறாங்க. இப்போ எனக்கு வந்து ஐம்பத்தி ரெண்டு வயசு ஆகுது. நான் வெளியில் வேலைக்கு போக முடியல. இந்த மூலியமா வந்துட்டு இருக்கல. இப்போ எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குது. இந்த மாதிரி இருக்குல்ல. நீங்கள் வந்து அவரை வந்து பொய் வழக்கு போட்டு இது பண்ணிக்கிறாங்க. எவ்வளவோ ப்ராடக்ட் வித்துட்டு இருக்கிறாங்க, வாங்குறாங்க. நான் இவர் நல்லா தான் செய்கிறார். நானும் அவர்கிட்ட பல்பொடி, சுகர் மாத்திரை இந்த மாதிரிலாம் வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு தான் இருக்கேன். எனக்கு வந்து எந்த பிரச்சனையும் இல்லை. இதில் வந்து மாற்றுத்திறனாளிகள் இந்த மாதிரி குழந்தைய வச்சிருக்கவங்க எங்கே போனால் ரெண்டு குழந்தைய வச்சுட்டு வெளியில் போகிற கூட முடியாமல் ரொம்ப கஷ்டத்தில் இருந்தா இந்த மை வீட்டில் ஜாயிண்ட் ஆகி நாங்கள் வந்து எல்லாருமே ஒரு நிலைமைக்கு வரும்போது இப்படி அந்த அவர் மேலே பொய் வழக்கு போட்டு இது பண்ண அவர் எந்த தப்பும் செய்யலை. என்ன இது பண்ணிக்கிறாரு? நீங்கள் தான் கொஞ்சம் நல்லா விடி வச்சு நல்லதே செய்யுங்க, நல்லதே எங்களுக்கு தீர்ப்பு கொடுங்க. இதில் வந்து பல லட்சம் பேர் இதில் இருக்கிறோம். இதில் வந்து நல்ல ஒரு தீர்ப்பாக நீங்கள் தான் அங்கே ஐயா எங்களுக்கு செய்யணும். இதை வந்து ரொம்ப உங்களுக்கு தாழ்மையுடன் கேட்டுக்கிறேன். ரொம்ப ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறார். நல்லபடியாக எங்களுக்கு ஒரு தீர்ப்பு சொல்லி அவருக்கு நல்லபடியாக ஒரு பண்ணி பண்ணுங்க. தப்பு செஞ்சிருந்தா நாங்களே உங்களுக்கு கம்ப்ளைண்ட் பண்ணுவோம். ஆனால் அவர் எந்த தப்பும் செய்யலை. நல்லதே செஞ்சவங்களை ஏன் இந்த மாதிரி பண்ணுறீங்க? நீங்களே ஒரு நல்ல தீர்ப்பாக சொல்லி எங்களுக்கு நல்ல வழி காமிங்க. My we three தோழர்களே, நம்ம முதல்வர் வந்து நம்ம எம்டியை மீட்டு கொடுப்பாரு. எல்லாரும் நம்பிக்கையோட இருங்க. எந்த பயம் வேண்டாம். யாரும் எந்த மனசு குழப்பம் பண்ண கண்டிப்பா நம்ம முதலமைச்சர் நம்மளுக்கு வந்து நிமிட்டு தருவார் ஸ்டாலின் ஐயா. இது நல்லபடியாக ஒரு விடிவிட்டு உங்க காலை பாதங்களை கண்ணீராக நாங்கள் எத்தனை பேர் இருக்கிறோமோ அத்தனை பேரும் கண்ணீர்ல கழுவுறோம். எங்களை வந்து எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு தீர்ப்பு சொல்லுங்க. அவரை விடுவிக்கிங்க. எங்களுக்கு மிக்க நன்றி உங்களுக்கு.
ಇವಾಗ ಕಿವಿ ಕೇಳಿಸಲ್ಲ ಅನ್ನೋರ್ಗೂ ಪ್ರಾಡಕ್ಟ್ಸ್ ಬೇಕಾಗುತ್ತಲ್ವಾ? ಐಡಿ ಹಾಕೊಂಡು ಪ್ರಾಡಕ್ಟ್ಸ್ ತಗೊಂಡು ಹೋದ್ರೆ ಪ್ರಾಡಕ್ಟ್ಸ್ ಇಂದ ಅವ್ರಿಗೆ ಇನ್ಕಮ್ ಬರುತ್ತಲ್ವಾ? ಅವ್ರಿಗೂ ಫೋರ್ ಪಾಯಿಂಟ್ ಫೈವ್ ಪರ್ಸೆಂಟೇಜ್ ಬರುತ್ತೆ. ಟೀಮ್ ಅಲ್ಲಿ ಇರೋ ಟೀಮ್ ಅಲ್ಲಿ ಅದೇ ತರ ಗ್ರೋತ್ ಮಾಡ್ಕೊಂಡು ಹೋದ್ರೆ ರೀಪರ್ಚೇಸ್ ಇನ್ಕಮ್ ಬರುತ್ತೆ. ಈ ತರ ಏಯ್ಟೀನ್.